வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவதுவே சதா. இன்று நாள் திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 1வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று ஜனவரி மாதம் 15வது நாள் 2024. இன்று காலை நல்ல நேரம் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம். பின்பு காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யார் கவனமாக இருக்க வேண்டும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் என்று பார்க்கும்பொழுது இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாம். குரு பகவான் மேஷத்தில் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். ராகு பகவான் மீனத்திலும் விருச்சிகத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். தனுர் ராசியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மகர ராசியில் அதாவது சந்திரன் அங்கிருந்து எங்கே சென்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசியில் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் தினப்பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக செவ்வாய் பகவான் இங்கே இருக்கின்றார் அப்படின்னா பாகிஸ்தானத்தில் புதன் மற்றும் சூரிய பகவானுடன் இணைந்திருக்கின்றார். இதன் காரணமாக மருத்துவர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். மருத்துவர்கள் சாதனை படைக்கக்கூடிய ஒரு தினமாகவும் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு தங்களுடைய வழக்குகள் திருப்புமுனையாக அமைவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சுக்கிர பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசித்துக் கொண்டிருப்பது ஒரு விதத்தில் நல்லது தாங்க சொல்லலாம். அதாவது பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு கெடுபலனும் ஏற்படாது. கொஞ்சம் அலைச்சல்கள் இன்று அதிகரிக்கும். இருப்பினும் அந்த அலைச்சலால் உங்களுக்கு லாபத்தை தவிர வேறொன்றும் இல்லை. இன்றைய தினத்தில் அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையில் மட்டும் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும். மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சமசப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார்.
இன்றைய தினத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருந்து, அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனால் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அதுவும் குறிப்பாக ஐடி கம்பெனியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு மற்றும் மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு பலனை இன்று பார்க்க முடியும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு பல்வேறு விதத்திலையும் பணம் வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சமசப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனு ராசியில் புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்துடன் கூடியிருக்கின்றார். இதன் காரணமாக புதிய புதிய நண்பர்களுடைய சேர்க்கைகள் நிச்சயம் நிகழும். அவர்களால் உங்களுக்கு பல்வேறு விதத்திலும் நன்மைகள் கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சந்திரன் பாகிஸ்தானத்தில் உள்ளதால் பணவரவுக்கு எந்த விதத்திலும் பஞ்சமில்லை. உங்களுக்கு பெண்களால் நன்மையும், அதுவும் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயம் நிகழும். இன்றைய தினத்தில் அதாவது ஆன்மீகத்தில் எண்ணங்கள் ஈடுபடும். ஒரு சிலர் ஆன்மீக பணிகளை செய்வார்கள். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உள்ளது மிக விசேஷம். இன்று உங்களுடைய அதாவது எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக திட்டமிட்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் இன்று அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8வது ஸ்தானத்தில் சந்திராசிரமத்துடன் இன்று உள்ளதால் நீங்கள் பயணம் செய்யக்கூடிய விஷயங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். காரணம், அதாவது ஒரு சிலருக்கு பயணத்தால் பொருட்களை தொலைப்பது மற்றும் பயணத்தால் சிறு சிறு காயங்கள், விபத்துகள் ஏற்படுவது, அல்லது உங்களுடைய காரியத்திற்காக பயணம் செய்யும் பொழுது அந்த நபரை பார்க்க முடியாமல் போவது, அல்லது அந்த காரியம் உங்களுக்கு தக்க விடாமல் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாவது, இவ்வாறான விஷயங்கள்லாம் இன்று நடக்கக்கூடும். ஆதலால் கூடுமான வரை இன்று நீங்கள் சந்திராசிரமம் என்பதால் முக்கியமான புதிய முயற்சிகளை ஈடுபடுத்தாமல் இருப்பது மிக நன்று. இன்றைய தினத்தில் அதுவும் வாக்குவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் பஞ்சமஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களுடன் இணைந்துள்ளார்.
வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ஒரு சிலருக்கு, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய ஆறாவது வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் களத்திர ஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் புதிய பார்ட்னர்கள் கிடைப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதுவும் தொழில் நிமித்தமாக சில விஷயங்கள் நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் அது இன்று உங்களுக்கு கைகூடும். இன்றைய தினத்தில் வெளிநாடு முயற்சிகள் பலிதமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சுகஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலையும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீற்றிருக்கிறது. இதன் காரணமாக உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. அதுவும் குறிப்பாக நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், நீரிழிவு நோயாளிகள்லாம் இன்று உடல்நலத்தை பேணி காப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். வெளியிடங்களுக்கு சென்று சாப்பிடாமலும் மற்றும் இன்றைய தினத்தில் உணவில் கட்டுப்பாடு அவசியம். அதை இனிப்பு ஆகாரங்களை தவிர்ப்பது மிக உத்தமம். அதாவது 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் மாணவர்களுக்கு நினைவாற்றல் பெருகி நல்ல ஒரு மதிப்பெண்களை எடுப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய களத்திரஸ்தானத்தில், அதாவது குரு பகவான் மேஷத்தில் நட்பு வீட்டில் இருந்து உங்களுடைய நாளை இன்று போக்குகிறார். இதன் காரணமாக பஞ்சமஸ்தானத்தில் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சந்திரனுடன் இணைந்திருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக ஊடகத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் கண்ணாடி வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றாடம் வேலை செய்து பிழைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்று உங்கள் வீட்டில் அல்லது வெளியேவோ நீர் சம்பந்தப்பட்ட கசிவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அது கிச்சனாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஸோ கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக உங்களுடைய கடத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் உள்ளதால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதுவும் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் பகவான் இருப்பதால் இன்று நீங்கள் முடியாது என்ற காரியத்தை கூட முடிக்கக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. மற்றும் உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவும் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு கிளம்புவது அல்லது வெளியூர் பயணம் செய்வது இவ்வாறான பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
உங்களுடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே குடியிருப்பதால் உங்களுக்கு அதாவது பார்வையில் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியும் மற்றும் உங்களுடைய பேச்சு திறனால் யாராக இருந்தாலும் அவர்களை தன் வழி செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் விற்றிருப்பது மிக விசேஷம். அது மட்டுமின்றி உபஜயஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்கிறாரு. இதன் காரணமாக குறுகிய தூர பயணங்கள் இன்று மேற்கொள்வீர்கள். அந்த குறுகிய தூர பயணங்களால் உங்களுக்கு பல்வேறு விதத்திலும் ஆதாயங்கள் கிட்டும். இன்றைய தினத்தில் அதாவது கலைஞர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு பட வாய்ப்புகள் வந்து குவியும், முன்பணமும் கிடைக்கும். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவதால் நிச்சயமாக அதாவது இசைக்கலைஞர்கள், பக்கவாத்தியார்கள் இவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. உங்களுடைய புகழ் நாடெங்கிலும் பரவக்கூடிய சூழலும் இன்று உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். அதாவது தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். உடன் சந்திர பகவானும் இணைந்துள்ளார். மகர ராசி அன்பர்களுக்கு திருமணமானவர்களுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுடைய கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு ஒற்றுமைகள் காணலாம். அவர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். மற்றும் உங்களுடைய கடத்த ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் தனஸ்தானத்தில் சனியுடன் பிரவேசிப்பதால் அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கப் போகிறது என்று பார்த்தீங்கன்னா ஐடி சம்மந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். நல்லதொரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்து. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார். இன்று சந்திரனும் உங்கள் ராசியிலேயே பிரவேசிக்கின்றார். இதன் காரணமாக சைனஸ், அப்புறம் சளி தொந்தரவு மற்றும் மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ உணவு விஷயத்தில் மிகவும் கட்டுப்பாடு அவசியம். ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்சு அந்த ஐஸ் ஃப்ரிட்ஜிலேருந்து இருக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்ளாதீர்கள். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் எங்கே இருக்கிறார்னா லாபஸ்தானத்தை விட்டிருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய தந்தையார் வழியிலும் நல்ல ஒரு உதவிகரமான சூழல்கள் இன்று நிகழும். உங்களுடைய நட்பு வட்டாரத்திலும் உங்களுக்கு உதவி புரிவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அதனை செய்து கொடுக்க முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய நாள் உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் அழகாக விற்றிருக்கின்றார். எங்கே என்று பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணிப்பதால் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இன்றைய நிலையில் விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய பிள்ளைகள் பற்றின விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் கவலையாக இருப்பீர்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. களத்திரஸ்தானத்தில் அதாவது கேது பகவான் வீற்றிருப்பதாலும் மற்றும் உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருப்பதும் மிக விசேஷம் என்று சொல்லலாம். ஒரு விதத்தில் உங்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் மனக்குழப்பத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் சந்தேக பார்வையை நிறுத்துவது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.